உம்மத் சொர்க்கம் கடைசியா வந்து கொஞ்ச காலம் வாழ்ந்து முதலாவது சொர்க்கம் போறேன்டா என்ன விசேஷம்? இந்த உம்மத்துல இருக்கக்கூடிய என்ன, எந்த அமலை வச்சு இந்த உம்மத்தை அல்லாஹ் சிறப்பாக்கி இருக்கிறான்டா, அதுதான் தாவத்துடைய அமல். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், லில் முஸ்லிமீன் என்று சொல்ல இல்லை, முஸ்லிம்களுடைய நலவுக்காக வெளியாக்கப்பட்டவர்களில் நீங்கள் சிறந்தவர்கள் என்று சொல்ல இல்லை, மனிதர்களுடைய நலவுக்காக வெளியாக்கப்பட்டவர்களில் நீங்க தான் சிறந்தவங்க. மக்களுக்கு எந்த அடிப்படையில் உங்களால நலவு நடக்குதுன்னு சொன்னா, தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கரி வ துமினூன பில்லாஹ். மக்களுக்கு நன்மை ஏவுறீங்க, மக்களுக்கு அல்லாஹ்வை அறிமுகப்படுத்துறீங்க, அல்லாஹ்வுடைய சக்தியை வல்லமையை குதிரத்தை எடுத்து சொல்றீங்க, நன்மையான காரியங்கள் எடுத்து சொல்றீங்க, மக்களை ஷிர்க்ல இருந்து, குஃபுர்ல இருந்து, வழிகேட்டுல இருந்து, ஹராத்துல இருந்து, பாவத்துல இருந்து தடுக்கிறீங்க. மூணாவது தான் வத்துமினூன பில்லாஹ், ஈமான மூணாவது தான் சொல்றான். முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, ஈமானை தானே முதலாவது சொல்லியிருக்கோம். ஏன்னா ஈமான் இல்லாம எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவ இந்த ஆயத்துல ஏன் ஈமான மூணாவதா சொன்னா, இந்த உம்மத்துக்குள்ள விசேஷம் எந்த அமலை வச்சோ அந்த அமலை முற்படுத்தி ஈமானை பிற்படுத்தி இருக்கிறான். ஏன்னா ஈமான் கொண்டவர்கள் எல்லா காலத்திலையும் இருந்தாங்க, எல்லா ரசூல்மாருடைய காலத்திலையும் ஈமான் உள்ளவங்க இருந்தாங்க, சிறிய சிறிய கூட்டங்களாவது இருந்திருக்கிறார். அதனால இந்த உம்மத்து வெறும் ஈமான வச்சு அல்ல இந்த உம்மத்துக்கு சிறப்பு, இந்த உம்மத்துக்குள்ள சிறப்பு இந்த வேலையை வச்சுதான். அதனால இதுதான் வேலை, இதை விட சிறந்த வேலையே இல்லை. தாவத்துடைய உழைப்புக்கு எந்த நன்மை அல்லாஹ் கொடுக்கிறானோ அந்த நன்மையை வேற எந்த அமலுக்கும் அல்லாஹ் கொடுக்கிறது. அப்படி யாராவது அல்லாஹ் இதை விட சிறந்த ஒரு அமல் இதுன்னு சொல்லக்கூடியவங்க இருந்தா எங்களுக்கும் சொல்லி தந்தா நாங்க அந்த அமலை செய்வோம். ஏன்னா எங்களை டைம் ரொம்ப குறுகிய காலத்தால் அல்லாஹ் தந்திருக்கிறான். எங்களுக்கு ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான வருஷ வாழ்க்கை இல்லை, மிக சுருக்கமான ஒரு காலம், 50ஓ 80ஓ தெரியாது. அவன் இந்த கொஞ்ச நாளம் தான் தந்திருக்கிறான். இந்த கொஞ்ச நாளைக்குள்ள எப்படியா கொஞ்சம் அமல்ல ஈடுபடணுமேடா எங்களுக்கு சொர்க்கத்துல ஆக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமல்ல தான் எங்களோட நேரத்தை செலவழிக்கும். ஆக பெரிய அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமல் தான் தாவத்துடைய அமல். அதனால தான் குர்ஆன்லையும் வமன் அஹ்ஸனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ் வஅமில ஸாலிஹா வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹ் கேள்வியாகவே கேட்கிறார். அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து தானும் அமல் செய்து தன்னை முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்றாரே, இவரை விட சிறந்தவர் யார்?
முதலாவது அமல சொல்ல இல்ல, முதலாவது தாவத்தை சொல்றார், ரெண்டாவது தான் அமல சொல்றார். ஏன்னா இது தாவத்துக்குள்ள உம்மத், இபாதத்துக்கு என்று உள்ள உம்மத் இல்ல. இபாதத்துக்கு என்று மட்டுமா இந்த உள்ள உம்மத் அல்ல, இது தாவத்துக்கு என்று உள்ள உம்மத். தாவத் என்றால் அல்லாஹ்வின் பக்கம் மக்கள் அழைக்கிறது. எனவே ஒன்றிருக்கிறது இஸ்லாஹ், முஸ்லீம்கள் அவங்க இஸ்லாத்துல தொடர்ச்சியா இருக்கிறதுக்காக, அவங்களோட வாழ்க்கையில இஸ்லாம் வருவதற்காக செய்ய வேண்டிய முயற்சி, அதை சீர்திருத்தத்துக்குள்ள முயற்சி. அடுத்தது தாவத். தாவத் என்றது முஸ்லீம் அல்லாதவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பது. ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு சந்தி சந்தியாக பஜார்கள் சந்தைகளுக்கு போய் சொல்லுவாங்க, யா அய்யுஹன் நாஸ் கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, மனிதர்களே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்க, வெற்றி பெறுவீங்க. ஆக மேலான கண்ணியமான சொல்லி நேரடியா ரசூலுல்லாஹ் செஞ்ச வேலை தான் இந்த வேலை. இன்றைக்கு நாங்க தயங்கி கொண்டிருக்கிறோம். முஸ்லிம்களோட உள்ளத்துல ஷைத்தான் பயத்தை போட்டிருக்கிறான். இன்றைக்கு இஸ்லாத்துக்கு விரும்பி வாரவரே எடுக்க பயப்படுறாங்க. இவர் அழைப்பு கொடுத்து வர இல்லை, அவர் ஏதோ படிச்சு விளங்கி அல்லது ஏதோ ஒரு அமைப்புல திருமண தொடர்புல அவர் இஸ்லாத்துக்கு வர விரும்புகிறார், அவரை எடுக்கவே எங்க ஆட்கள் பயப்படுறாங்க. பள்ளிவாசல்களுடைய ட்ரஸ்டீஸ் முத்தவல்லிமார்கள் ஒரு கடிதம் கொடுக்க பயப்படுறாங்க. கடிதம் உண்டு. அந்த மனிதர் குடும்பத்தை இழந்து, சொத்து செல்வங்களை இழந்து, தாய் தந்தையர்களை இழந்து, சில வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இவர் இஸ்லாத்துக்கு போயிட்டாருன்னு அங்கேயிருந்து நிறுத்தி போடுறாங்க. தொழில் செய்யக்கூடிய இடத்துல இவர் இஸ்லாத்துக்கு போயிட்டாருன்னா அங்கேயும் நிற்பாரு. அவ்வளவையும் இழந்து வரக்கூடிய ஒரு மனிதருக்கு ஒரு உதவி இல்லை என்ன எவ்வளவு கவலை. இப்படி எங்களுக்கு சோதனை வராம இருக்குமா? அல்லாஹ் பாதுகாக்கும். நாங்க சோதனைக்கு ஒவ்வொரு காரணங்களை சொல்றோம், இது ஒரு பெரிய காரணம். அதனால் இது எல்லா முஸ்லிம்களும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை. கருத்து வேறுபாடுகளை பேசுறதுனால உள்ளங்கள் பிரியும், முஸ்லிம்களுக்குள்ள பிரிவினை தான் உண்டாக்கும். தக்பீர் இங்க கெட்டுறதா அங்க கெட்டுறதா, விரலாட்டுறதா இல்லையா, குழு தோதுறதா இல்லையா, ஒத்த கையை கொடுக்கிறதா ரெட்டை கையை கொடுக்கிறதா, இன்டர்நேஷனல் போறையா லோக்கல் போறையா, இதை பேசி பேசி என்ன நடந்துச்சுன்னா முஸ்லீம்களுக்குள்ள பிரிவினை தான் உண்டாச்சு. சண்டையும் அடியும் புடியும் கோர்ட்டும் வழக்கும் போலீஸும், இவங்களுக்கு என்ன ஒரு மஸ்ஜித் அவங்களுக்கு என்ன ஒரு மஸ்ஜித், இதுதான் நடந்துச்சு. இது பொதுவான அமைப்பு, எங்கட உங்களோட எல்லா ஊர்லேயும் உள்ள சில நிலைமைகள். அதல்ல இதல்ல செய்ய வேண்டிய வேலை, இது ஷைத்தாண்ட வேலை. உள்ளங்களை பிரிக்கிறது ஷைத்தாண்ட வேலை. இதுல ஒன்றுமே அடிப்படையும் இல்லை, ஃபர்லு இல்லை ஒன்றும். அப்ப நாங்க அவங்கவுங்களோட சொந்த அமல் இபாதத்துகள் அவங்கவுங்க பார்த்து கொண்டு நாங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்து கொண்டு நாங்க இந்த மக்கள் பெரிய எத்தனையோ கோடி மக்கள் கலிமா இல்லாம இருக்கிறாங்க, இந்த மக்களுடைய ஹிதாயத்துக்கு நாங்க என்ன செய்யலாம், முஸ்லீம்களை பத்தி நல்லெண்ணங்களை உருவாக்கக்கூடிய வேலைகள் என்ன, இஸ்லாத்தை பத்தி மற்றவருடைய உள்ளத்துல நல்லெண்ணங்களை உருவாக்கக்கூடிய முயற்சிகள் என்ன, அதைத்தான் நாங்க யோசிக்கணும். அந்த வேலைகளை தான் செஞ்சிருக்கணும்.